ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த புதன்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இன்று மாலை சபையில் வேத பாடம் நடைபெற இருக்கிறது. எல்லாரும் தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். மாத்திரமல்ல, இன்று முதல் வேத பாட வகுப்பில் அட்டண்டன்ஸ் எடுக்கப்படும். ஒழுங்காக வருகிறவர்களுக்கு பாடம் முடிவில் சர்டிஃபிகேட் வழங்கப்படும். இவைகள் எல்லாவற்றையும் நமது pastor விக்டர் ராஜாமணி அவர்கள் ஒழுங்கு செய்து உள்ளார்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு அது மிகுந்த பிரயோஜனமானது என்பதனாலே நான் உங்கள் ஒவ்வொருவரையும் அதில் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். தக்க சமயத்தில் வாருங்கள். 8:30 மணிக்கு முடித்துவிட நிச்சயமாய் முயற்சி செய்யப்படும். God bless you. இன்றைக்கு ஏசாயாவின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரத்திலிருந்து 2 வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் மிக ரொம்ப அழகான ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகம். முதல் 6 அதிகாரங்களை பார்த்தீர்களானால் நிறைய பாரங்கள் நிறைந்த ஒரு புஸ்தகம். ஆனால் 6ஆம் அதிகாரத்தில் உசியா ராஜா மரணம் அடைந்த பிற்பாடு ஏசாயா அந்த மரணமடைந்த வருஷத்துல ஆண்டவராகிய கர்த்தரை கண்டான். அந்த தரிசனத்தை அவன் பெற்ற நாள் முதல் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள தீர்க்க தரிசனங்களை அழகாய், ஆக்சுவலி அது ஒரு மேசியாவின் தீர்க்க தரிசனமாகவே மாறிவிட்டது. அப்படிப்பட்டதான புஸ்தகத்திலிருந்து 2 வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாக்கோபின் சந்ததியாரே, 3ஆம் வசனம், இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை சுமந்தேன். என்ன அழகான வார்த்தைகளை பார்த்தீங்களா? தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி இருக்கிறேன். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம அம்மா தான் சுமந்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லி. ஆனா அம்மா வயிற்றுக்குள்ள நம்மளை சுமந்துட்டு இருந்ததே அவர் தான். அப்படிப்பட்டதான தேவன் தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினது மாத்திரமல்ல, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். தாயின் கர்ப்பத்தில் உங்களை தாங்கினது முதல் மாத்திரமல்ல, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் உங்களை தாங்குவேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எவ்வளவு அதிசயமான ஒரு தேவன். இந்த காலை வேளையை கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. நம்ம தாயின் கர்ப்பத்திலிருந்து தோன்றின நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை கொஞ்ச நேரம் யோசித்து பார்ப்போம். என்ன செய்திருக்கிறேன்? தாயின் வயிற்றினது முதல் உங்களை ஏந்தினேன், தாயின் கர்ப்பத்தில் உற்பவமானது முதல் உங்களை சுமந்தேன், உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களுக்கு அது செய்து வந்தேன், அதாவது உங்களை தாங்கினேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஒரே ஒரு தேவன் நம்முடைய பரலோக பிதாவாகிய எல்ஷடாய், சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த தேவன், குமாரன், பரிசுத்தாவி, இந்த 3 தத்துவங்களிலே, ஆழ்த்தத்துவங்களிலே நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மை வழி நடத்துகிறார். இந்த காலை வேளையிலே நீங்கள் எதற்கும் அஞ்சாதபடி தாயின் கர்ப்பத்தில் உங்களை சுமந்த தேவன் உங்கள் நரைமை மட்டும் மாத்திரமல்ல, இனிமேலும் அதாவது இந்த நாள் வரைக்கும் மாத்திரமல்ல, இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். இந்த வார்த்தைகளினாலே தேவனாய கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துவாராக. மாலை உங்களை பைபிள் ஸ்டடியிலே சந்திக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கொடுக்கப்பட்ட இந்த வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். எங்களை குறித்து எத்தனை மனதுருக்கமும் கரிசனையும் உடைய தேவன் நீர் என்று நாங்கள் அறியும் போது உமக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியுமா? உம்மை பின்பற்றாமல் இருக்க முடியுமா? கடைசி மட்டும் உம்மை பின்பற்ற எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், இனிமேலும், அதாவது இதுவரைக்கும் அவர் நடத்தினவர் மட்டுமல்ல, இனிமேலும் ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். God bless you abundantly again and again and again and again. Amen.